கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் முப்பதாம் சங்கீதம் பதினோராம் வசனம். சங்கீதம் முப்பது பதினொன்று. என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர், என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடைக்கட்டினீர். ஆமேன். தாவீது நன்றி உள்ள இருதயத்தோடு அவனுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றின தேவாதி தேவனை துதித்து பாடின பாடலாக இந்த சங்கீதம் காணப்படுகிறது. இந்த சங்கீதத்தின் தலைப்பு கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த சங்கீதத்தில் ஆண்டவரை குறித்து, அவர் செய்த அற்புதங்களை குறித்து அவர் மகிழ்ச்சியோடு அவரை பாடி துதிக்கிறார். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏறப்பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். எவ்வளோ அழகாக சொல்றார் பாருங்களேன். அதாவது ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்தவர் நம்முடைய தாவீது ராஜா. அவர் எவ்வளோ அழகாக இங்கே சொல்றாரு, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விட்டாமல், சத்துருக்கள்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தினீங்க ஆண்டவரே, என்னை கை தூக்கி எடுத்தீங்க ஆண்டவரே, அதனால் உம்மை போற்றுகிறேன். நான் உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீங்கள் என்ன குணமாக்கினீங்க. அது மட்டும் இல்லை, என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி, அதாவது மரணம் வந்தால் நம்ம என்ன பண்ணுவோம், குழியில் இறக்கப்படுவோம். அப்படி இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர் அப்படின்னு சொன்ன உடனே அவர் நம்மை பார்த்து சொல்கிறார், கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள். அதாவது என்னை கவனிச்சிங்கல்ல, எனக்கு எத்தனை அற்புதமான ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறார். அப்படிப்பட்ட தேவாதி தேவனை நீங்களும் கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள் என்று அவர் இங்கு கூறுவதை நாம் இந்த சங்கீதத்தில் வாசிக்கிறோம். தாவீது பல ஏற்றத்தாழ்வுகளை தன் வாழ்க்கையில் கண்டவர். தேவனுடைய அன்பின் மேன்மையையும் அவருடைய கோபத்தின் விளைவையும் கண்டவர். ஆட்டிடையனாய் பெற்றோர்களால் கூட ஒதுக்கப்பட்டவனாய் காணப்பட்ட தன்னை கர்த்தர் சமஸ்த இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக்கினதையும் பின்பு பத்சேபாலோடு பாவம் செய்ததின் விளைவையும் தன் ஜனங்களை தொகையிடும்படிக்கு ஏவின சாத்தானுக்கு செவி கொடுத்ததினால் உண்டான தண்டனையையும் அனுபவித்தவர். ஆகையால்தான் கர்த்தருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும் என்று ரொம்ப அழகாக ஆண்டவருடைய அற்புதத்தை ருசித்தவர், ஆண்டவர் நல்லவர் என்பதை ருசித்தவர். அவர் நம்ம மேலே ரொம்ப கோவப்படுவார் தான், ஆனால் அந்த கோபம் எப்படி இருக்கும்? ஜஸ்ட் ஒரு நிமிஷம்தான். ஆனால் கர்த்தருக்கு அது ஒரு நிமிஷம், நமக்கு எவ்வளோ காலங்கிறது நம்ம புரிஞ்சிக்கிறோம். ஆனாலும் அவருடைய தயவு நமக்கு எப்படி இருக்குமா? நீடிய வாழ்வை தரும் அப்படின்னு சொல்றார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். உங்கள் துக்க வஸ்திரங்களை கலைந்து போடும்படிக்கு செய்து உங்களை மகிழ்ச்சியால் இடை கட்டுவார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்ட வேளையில் நமுட்டை போலும் தகைவிலான் குருவியைப் போலும் கூவினேன், புறாவை போல் புலம்பினேன், என் கண்கள் உயர பார்க்கிறதினால் பூத்து போயின. கர்த்தாவே, ஒடுங்கி போகிறேன், என் காரியத்தை மேற்போட்டு கொள்ளும் என்று ஜெபித்தான். கர்த்தர் அவனுடைய புலம்பலை கேட்டு ஆயுசின் நாட்களில் பதினைந்து வருஷங்களை கூட்டி கொடுத்தார். யோபு பாடுகளின் மத்தியில் கடந்து சென்ற வேளையில் அவனிலும் இள வயதானவர்கள் அவனை பரியாசம் செய்தார்கள். அவனுடைய வாழ்க்கை புலம்பலாகவும் அழுகிறவனுடைய ஓலமாகவும் மாறியது. இதை நம்ம யோபுவின் புத்தகம் முப்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் எழுதியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் அவனுடைய புலம்பலையும் ஆனந்த களிப்பாக மாற்றி இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை கொடுத்து அவனை மகிழ செய்தார். மொர்தெகாயின் நாட்கள்ல ஆமானின் தந்திரத்தினால் யூதர்களை ஒரே நாளில் அழிப்பதற்கு அகாஸ்வேரு ராஜாவினால் கட்டளை பிறப்பிக்கப்பட்டதை அறிந்த யூத ஜனங்களுக்குள்ளே மகா துக்கமும் உபவாசமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி அநேகர் இரட்டுடுத்தி சாம்பலில் கிடந்தார்கள். ஆனால் அந்த குறிப்பிட்ட நாள் வந்தபோது கர்த்தர் காரியங்களை மாறுதலாய் முடிய பண்ணினார். யூதர்கள் தங்கள் எதிரிகளை அழித்தார்கள். கர்த்தர் அவர்களை களி கூர்ந்து மகிழும்படிக்கு செய்தார். ஸோ நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் உங்கள் புலம்பலை சந்தோஷமாக மாற்றும்படிக்குத்தான் இந்த பூமிக்கு வந்தார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கவும், இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கும் ஆறுதல் செய்யவும், சியோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் வந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் அறுபத்தி ஓராம் அதிகாரத்தில் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் ஒரு காலத்தையும் சமயத்தையும் கர்த்தர் வைத்திருக்கிறார் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். அழ ஒரு காலம் உண்டு என்றால் நகைக்கவும் ஒரு காலம் உண்டு. புலம்ப ஒரு காலம் உண்டு என்றால் நடனம் பண்ணவும் ஒரு காலம் உண்டு. ஆகையால் இன்னைக்கு நீங்க புலம்பலோடையும் துக்கத்தோடையும் இருக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற செய்வார். அதனால நீங்க இனிமே புலம்பலோடும் துக்கத்தோடும் காணப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். இதை விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை. தாவீது என்ன சொன்னார்? அவரை புகழ்ந்து போற்றி பாடி, நான் கூப்பிட்டேன் ஆண்டவரே, நீங்கள் என்னை குணமாக்கினீர் சொன்னார் இல்லைங்களா? நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தாங்க, அவரை நோக்கி கூப்பிட வேண்டும், அவ்வளோதான். இன்றே அவர் பாதம் அமர்ந்து தாவீதை போல, என் தேவனாகிய கர்த்தாவே உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன் என்ற உறுதியோடு விசுவாசத்தோடு அவர் வார்த்தைகளை அனுதினமும் வாசித்து தியானித்து அதன்படி நடப்போம். அவரே நம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.